நாடார்களின் வரலாறு, ஆன்மீகம், அரசியல், விளையாட்டு மற்றும் அனைத்து செய்திகளும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நாடார் டுடே டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
நான் எம் பழனியப்பன், தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறையின் பொருளாளர். 2019லேருந்து 22 வரைக்கும் 3 ஆண்டுகள் காலம். அடுத்து 3 வருஷத்துக்கு எலெக்ஷன் நடந்தது. அதிலேயும் நான் வெற்றி பெற்று இப்போ பொருளாளராக நீடிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் இந்த பெருமைமிகு தேனி மேலப்பேட்டை இந்து நாடார் உறவின் முறையில் 1983லேருந்து இப்போது 40 வருஷத்தை கடந்திருக்கேன். 83லேருந்தே உள்ளே என்ட்ரானேன். நான் உள்ளே என்ட்ரான உடனே எனக்கு தொடக்கப்பள்ளியில் கமிட்டி மெம்பராக எனக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க. அதன் பிறகு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, இந்த எடமால் வளாகத்திலே பெண்கள் மேல்நிலை பள்ளியில் கமிட்டி உறுப்பினராக வாய்ப்பு கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்தாற் போல் 95வது வருஷம் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி செயலாளராக நான் பொறுப்பேற்றேன். 3 ஆண்டு காலம் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி செயலாளராக பணியாற்றினேன். அதற்கு அடுத்து இந்த பெருமைமிகு மேலப்பேட்டை உரையின் முறையின் பொதுச் செயலாளராக என்னை தேர்ந்தெடுத்தாங்க. ஒரு 2 ஆண்டு காலம் என்னுடைய பணி தொடர்ந்தது. அதன் பிறகு ஒரு 12 ஆண்டு காலம் எனக்கு இடைவெளியாக இருந்தேன். அதன் பிறகு 2013ல் மீண்டும் இந்த உரையின் முறைக்கு வர்ற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அதுவும் கல்வியியல் கல்லூரி செயலாளராக நான் நியமிக்கப்பட்டேன். கல்வியியல் கல்லூரி செயலாளராக 2013 to 19 வரை செயல்பட்டேன். 2019ல் எனக்கு இந்த பெருமைமிகு உரையின் முறையின் பொருளாளராக நியமிக்கப்பட்டேன். இதுவரை நான் இந்த பொருளாளர் பதவியில் சிறப்பாக பணியாற்றி கொண்டு வருகின்றேன். மேலும் என்னுடைய தகப்பனார் இந்த பெருமைமிகு உறுப்பினரில் மூத்த உறுப்பினராக இருந்து பணியாற்றி வந்தார். அவர் வந்து எங்கள் இப்போ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் இருக்கிற இடத்துல நந்தவனம் இருந்துச்சு. அந்த நந்தவன மேற்பார்வை எங்கள் ஐயா காலத்தில் இருந்தது. அவர் வந்து அந்த காலத்திலேயே காலனா அரையனா இல்லாட்டி ஒரணா இவ்வளவுதான் என் மகமை போட்டோம். அந்த போட்ட அந்த மகமையில் இருந்து பங்களிப்பை கொடுத்துக்கிட்டு இருக்காங்கிற பெருமை எனக்கு உண்டு. அதன் பிறகு அவர் காலத்துக்கு பிறகு நான் உள்ளே வந்தேன். இது வரைக்கும் இந்த 40 ஆண்டு காலமாக என்னுடைய உரைமுறை பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்னும் எனக்கு எவ்வளவு செய்ய முடியுமோ அதோட இந்த உரைமுறை வளர்ச்சியில் பாடுபடுவேன். இந்த உரைமுறை எப்படி வளர்ந்ததுன்னா, ஒவ்வொருத்தரும் அந்தந்த காலகட்டத்தில், அதாவது பிரதி உபகாரம் எதிர்பார்க்காம தன்னுடைய பொருளையும் மகமையாக கொடுத்துட்டு வியாபாரத்தையும் கவனிச்சுட்டு இது பார்ட் டைமாகவும் கவனித்து அந்த காலத்திலேருந்து பெரியவர்கள் இப்படித்தான் சொல்லி வளர்த்து வந்தாங்க. இது எதனால இந்த ஒற்றுமையான நிர்வாகம், ஒவ்வொருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை, சகிப்புத்தன்மை இதெல்லாம் இருக்க போதுதான் இந்த உறவின் முறை இன்னும் பெருமை வாய்ந்த உறவு முறையாக வழங்கிக்கிட்டு இருக்கு. ஒவ்வொரு கல்வி நிறுவனங்கள வளர்ச்சியில் அந்த காலத்தில் பெரியவர்கள் இந்த ஆண்கள் பள்ளி வளாகத்தில் 20 ஏக்கர் நிலம் அந்த காலத்தில் இருந்த பெரியவர்கள் அதை வாங்கி அதை சீரமைச்சு அதில் பள்ளிக்கூடங்கள், ஆண்கள் பள்ளி விடுதி எல்லாம் அமைச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. அடுத்தவங்க வர்றவங்க அதில் டிரான்ஸ்போர்ட்டை உண்டாக்குனாங்க. வட முத்துத்தம்பட்டி ஸ்கூலை உருவாக்குனாங்க. முத்துத்தம்பட்டி ஸ்கூல் ஆரம்பிக்கும் போது இங்கே வித்யாலயா இந்த இடமால் வளாகத்தில் தான் ஆரம்பித்தோம். அதுக்கு பிறகுதான் அது முத்துத்தம்பட்டில் இருந்து வளர்ச்சி பெரிய விருட்சமாக வளர்ந்தது. அதன் பிறகு வந்தவங்க வடவூர்பட்டி வளாகத்தில் 100 ஏக்கர் வாங்கி அதை சீரமைச்சு அதில் முதல்ல ஆரம்பித்தது ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ். அதுக்கு பிறகு வந்து இன்ஜினியரிங் காலேஜ். அதன் பிறகு இங்கே ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் விடுதி ஆரம்பித்தோம் பெண்களுக்கென்று. பெண்களுக்குன்னே மொதல் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் வந்து கோயட்டாத்தே இருந்துச்சு. நான் பொதுச் செயலாளராக இருக்கும் பொழுது நிர்வாகத்தை வசதிக்காக அதை பியூர்லி விமன்ஸ் என்ற பெண்கள் கல்லூரியாக மாற்றணும். அதன் பிறகு அதுக்கு வந்த பெரியவர்கள் பொறியியல் கல்லூரி ஆரம்பித்தாங்க. அந்த ஏரியாவில் கல்வியியல் கல்லூரி ஆரம்பித்தாங்க. கேர்ள்ஸ் மெட்ரிகுலேஷன், சிபிஎஸ்சி ஸ்கூலு, தொழில் பள்ளி, நம்ம ஃபாரஸ்ட் ரோடு வளாகத்தில் தொழில் பள்ளி, அச்சகம், நர்சரி பிரைமரி ஸ்கூலு என்று இந்த ஒரே முறை மொத்தம் வந்து 27, 25 நிர்வாகங்களில் இங்கே நாங்கள் கணக்கு வந்து சரிபார்க்கிறோம். 25 நிர்வாகங்கள் இருந்து 3 எய்டட் ஸ்கூலு, மற்ற பூரா செல்ஃப் ஃபைனான்ஸு, பால் பண்ணை, அச்சகம், டிரான்ஸ்போர்ட்டு போன்ற 25 விதமான கணக்குகள் இங்கே வந்து சரிபார்த்து, இதுதான் சென்ட்ரல் ஆஃபீஸ். அங்கேருந்து வந்து வரவுகள் செலவுகள் எல்லாமே இங்கே சரிபார்க்கப்பட்டு சம்பளங்கள் எல்லாமே இங்கேருந்து தான் சரிபார்த்து போகுது. இது வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த இது enquiry office and auditing office. எல்லா கணக்கையும் இங்கேயே தணிக்கை செய்யப்பட்டு தான் எல்லா இடத்துக்கும் போகுது. எல்லா கணக்குகளும் இங்கே வந்துடும், இங்கேருந்து தணிக்கை செய்வோம். அதற்கு எங்கே வந்து பெண்கள் ஒரு 5 பேர் ஒர்க் பண்ணுறாங்க, 3 பேர் ஆண்கள் ஒர்க் பண்ணுறாங்க. இது இவங்க எல்லாம் ரொம்ப காலமாக இங்கேயே ஒர்க் பண்ணுற, நீடிச்சு ஒர்க் பண்ணுறாங்க. இந்த இடமால் வளாகத்துக்குள்ளே இது பண்டகசாலை இருக்குது. அது பண்டகசாலை வந்து ரொம்ப வருஷத்துக்கு முந்தைய ஆரம்பிக்கப்பட்டது. நம்ம கல்வி நிறுவனங்களுக்கு தேவையான பொருட்கள் அனைத்துமே பண்டகசாலை மூலமாக தான் வழங்கப்படுது. புஸ்தகங்கள், நோட்டு புஸ்தகங்கள் எல்லாமே இதன் மூலமாக தான் வழங்கிக்கிட்டு இருக்கோம். அதனால் அதில் வேலை செய்கிறவங்க அதில் வேலை வாய்ப்பு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
அதே மாதிரி பால் பண்ணையில் பின்தங்கிய இந்த வறுமை கோட்டில் இருக்கவங்க நிறைய பேர் வேலை செய்கிறாங்க. அச்சகத்துலேயும் அதே மாதிரி தான். அதே மாதிரி இந்த உறவுமுறை வளர்ச்சிக்கு எல்லாருடைய ஈடுபாடான உழைப்பு தான் இந்த வளர்ச்சிக்கு காரணம். முக்கியமாக காரணம் ஒற்றுமை தான். இந்த ஒற்றுமையோடு செயல்பட்டால் இதில் வந்து வயசு வித்தியாசமே நாங்கள் பார்க்க மாட்டோம். தலைவர் சொல்கிறது எல்லாம் ஓகே அப்படின்னு தான் பண்ணுறோம். நாங்கள் தலைவர், பொதுத்தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர், அதற்கு கீழே ஈஸி ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்கள், அதற்கு கீழே ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷனுக்கும் செயலாளர்கள், இணைச் செயலாளர்கள், கமிட்டி உறுப்பினர்கள் அனைவருமே ஒன்றாக செயல்பட்டு இந்த நிர்வாகத்தை நடத்திட்டு வர்றோம். இதுக்கு முக்கிய காரணம் வளர்ச்சியே ஒற்றுமை, ஒற்றுமை, ஒற்றுமை தான்ங்கிறத சொல்கிறதுல ரொம்ப நான் பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.